தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். யோவான் எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் பதினான்கு, இறை வசனங்கள் ஒன்று முதல் ஆறு முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம். கடவுளிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள், என்னிடமும் நம்பிக்கை கொள்ளுங்கள். என் தந்தை வாழுமிடத்தில் உறைவிடங்கள் பல உள்ளன. அப்படி இல்லையெனில் உங்களுக்கு இடம் ஏற்பாடு செய்யப் போகிறேன் என்று சொல்லியிருப்பேனா? நான் போய் உங்களுக்கு இடம் ஏற்பாடு செய்த பின் திரும்பி வந்து உங்களை என்னிடம் அழைத்து கொள்வேன். அப்போது நான் இருக்கும் இடத்திலேயே நீங்களும் இருப்பீர்கள். நான் போகுமிடத்துக்கு வழி உங்களுக்கு தெரியும். தோமா அவரிடம், ஆண்டவரே, நீர் எங்கே போகிறீர் என்றே எங்களுக்கு தெரியாது. அப்படியிருக்க நீர் போகுமிடத்துக்கான வழியை நாங்கள் எப்படி தெரிந்து கொள்ள இயலும் என்றார். இயேசு அவரிடம், வழியும் உண்மையும் வாழ்வும் நானே. என் வழியாய் அன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பாஸ்கா நான்காம் வாரம் மே பதினாறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் வெள்ளிக்கிழமை. இன்றைய நற்செய்தியில் பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் செம்மையான விஷயத்தை வந்து எடுத்துரைக்கிறார். என்ன விஷயம்? என்னிடம் நம்பிக்கை கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. ஓகேங்களா? நீங்கள் இது இது நம்ம எல்லாருக்கும் இந்த வசனம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனசில் இருக்கிற கலக்கத்தை போகக்கூடிய. ஏன்னா அவர் என்ன சொல்கிறார், ஏசப்பா, நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், கடவுளிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள். நீ ஏன் கவலைப்பட்டுட்டு இருக்க, நீ ஏன் கலங்கிட்டு இருக்கிற, கன்ஃபியூஸ் ஆகிட்டு இருக்க, கடவுள் மேலே நம்பிக்கை வை அப்படின்னு சொல்லிட்டாரு. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் ஏசப்பா என்ன சொல்கிறாரு, நமக்காக அவர் உறைவிடங்களை ஏற்பாடு செய்கிறாராம். ஓகேங்களா? நம்ம இறந்த பின்னாடி நம்மளை கூட்டிகிட்டு போய் சேர்க்கறதுக்காக என்ன பண்ணுறாராம், உறைவிடங்கள் ஏற்படுத்துகிறாரு. அந்த ஏரியாவில் தான் அவரும் இருப்பாராம். ஓகேங்களா? ஸோ நம்ம வீட்டு பக்கத்துலேயே தான் அவரும் இருப்பார். அப்படிப்பட்ட இடத்துல நமக்காக இடத்த ஏற்பாடு செய்ய போகிறாராம் ஏசப்பா. அது மட்டும் இல்லாமல் முக்கியமான விஷயம் என்னது, அவரு தான் நம்முடைய வழியும் உண்மையும் வாழ்வும். ஓகேங்களா? ஏசப்பா வழியில் நடக்காமல் நம்மளால் யாராலையும் தந்தையிடம் போகவே முடியாது. நான் சொல்ல ஏசப்பா சொல்லிட்டார். ஓகேங்களா? ஸோ ஏசப்பாவை பின்பற்றி அவர் காட்டிய வழியில் நடந்தோம்னா மட்டும்தான் நம்ம எங்கே போக முடியும், கடவுளிடம் போக முடியும், தந்தையிடம் போக முடியும். ஓகேங்களா? ஸோ இனிமேல் கன்ஃபியூஷனாக எதுவும் ஆகாதீங்க. ஏசப்பா மேலே நம்பிக்கை வைத்து அவரே வழின்னு சொல்லி அவரே ஃபாலோ பண்ணுவோம். சரிங்களா? தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.